வணக்கம், நான் நடிகர் சுகுமார் பேசுகிறேன். எங்கள் அண்ணன் அன்புக்குரிய இயக்குனர், இடைவிடா இயக்குனர், கதாநாயகனாக அவதாரம் எடுத்திருக்கின்ற சவுடு படத்தின் வெளியீடு வருகின்ற 18/4/2025 பிரம்மாண்டமான அளவில் தமிழகம் முழுக்க திரையிட இருக்குது. திரைக்கு வர இருக்கும் இந்த படத்தில் நிறைய ஜனரஞ்சகமான ஃபேமிலிக்கு ஓரியன்டாக எல்லாம் உட்காந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த சவுடுங்கிற திரைப்படத்தை ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்கள் இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கண்ணன் லட்சுமணன் அப்படிங்கிறவர் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக, நல்ல நகைச்சுவையோட, நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லராக, ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுங்க இந்த வந்திருக்க இந்த படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த எங்கள் அண்ணன் இவரும் சாப்ளின் பாலனும் நடிச்சிருக்காரு. நிறைய திரைப்படத்தை பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் பிரம்மாண்ட அளவில் வெற்றி பெற வேண்டியது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த படத்துக்கு என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் டாக்டர் பகவதி பாலா அண்ணன், இடைவிடா இயக்குனர் பகவதி பாலா அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.